ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நாம் பெரியவாவை மனப்பூர்வமாக நம்பியிருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கற்பனைக்கு எட்டாத, ஏன் சினிமாவில் கூட நடக்காத அதிசயங்கள் நடக்கும். அப்படி ரெண்டு மோசமான சம்பவத்தின் போது பெரியவாவை நம்பியிருந்தவங்க வாழ்க்கையில் நடந்த ரெண்டு அதிசயமான சம்பவத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நான் ராமரை பற்றி போட்டேன் இல்லையா, ரெண்டாவது பதிவு, அது ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ண பதிவு, அதை தான் போட்டிருந்தேன். கொஞ்ச நாளாக நான் வீடியோ போடல. நிறைய பேர் ஏன் வீடியோ போடலை, தொடர்ந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு ரொம்ப வருத்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் நடந்தது. அதனால தான் அந்த ஒரு 10 நாள் நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன். அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த ஒரு பதிவாகவே கொடுக்குறேன். அதை ரொம்ப சீக்கிரமாகவே அந்த பிரச்சனையை பெரியவா எனக்கு வந்து முடிவுக்கு கொண்டு வந்தது இல்லாமல் எனக்கு சாதகமாகவும் அதை செஞ்சு கொடுத்தாங்க. அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அதனால தான் என்னால் வந்து யூடியூப்பில் வந்து பதிவு போட முடியாமல் இருந்துச்சு. சில பேர் வந்து டேட்லாம் மென்ஷன் பண்ணி இவ்வளோ நாள் கழித்து போடுறீங்க, தொடர்ந்து போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. பெரியவாவோட ஆசி நம்ம எல்லாருக்கும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பெரியவா பற்றின விஷயங்களையும் ஆன்மீக சம்பவங்கள் மந்திரங்கள் பற்றியும் தெரிஞ்சுப்போம். கவலையப்பட வேண்டாம். இன்றைக்கி அனுஷம். இன்றைக்கி எல்லாரும் வீட்டில் மனசார பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பெரியவாவை வழிபாடு பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொருத்தர் பிரச்சனையும் பெரியவா நாம் சொல்லாமலே தீர்த்து வச்சுருவாங்க. அப்படி நம்மளோட பிரச்சனை தீர்றதுக்கு நம்ம சொல்ல வேண்டிய எளிமையான மந்திரம் ஒன்று இருக்குது இல்லையா, அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவு முடியும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். எத்தனையோ முறை எத்தனையோ பிரச்சனைக்கு நான் இந்த மந்திரத்தை சொல்லி அதுலேருந்து வெளியிலையும் வந்திருக்கேன். நிறைய முறை அந்த அனுபவத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். சரி, இப்போ பதிவு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பெரியவாவை தரிசனம் பண்ணுறதுக்காக ஒரு தம்பதி தன்னோட 5 வயசு பொண்ணை கூப்பிட்டுட்டு காரில் புறப்படுறாங்க. அப்படி போகும்போது அந்த பக்தரோட அப்பாவையும் கூட கூட்டிகிட்டு போகிறாங்க. கரெக்டாக கார் வந்து சுங்குவார் சத்திரம் அப்படிங்கிற இடத்த தாண்டினதும் அவர் அந்த தாத்தாவுக்கு இயற்கை உபாதை அதோட காரணமாக காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு ரோட்டை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் அந்த அப்பாவும் பையனும் போகிறாங்க. அப்படி போயிட்டு அவங்க இயற்கை உபாதையெல்லாம் முடிச்சுக்கிட்டு திரும்பும்போது, அதாவது ரோடு ரொம்ப போக்குவரத்து அதிகமான ரோடு, ஒரு வினாடிக்கு அத்தனை வண்டிங்க கிராஸ் பண்ணி போகிற அந்த ரோடு, இவங்க ரோட்டை கிராஸ் பண்ணி போய் அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வரத்துக்குள்ளே அம்மா கிட்ட நின்றுட்டு இருந்த குழந்தை என்ன பண்ணுறா அப்படின்னா, இப்போ தான் தாத்தாவை புதுசாக பார்க்குற மாதிரி தாத்தா அப்படின்னு கத்திக்கிட்டு ரோட்டில் போகிற வாகனத்தெல்லாம் கவனத்திலேயே வச்சிக்காமல் குழந்தைக்கே உரிய அந்த சுட்டித்தனம் இருக்கும் இல்லையா, அதோட ரோட்டை வேகமாக விடுவிடுன்னு கடந்துடுறா. குழந்தைய பார்த்து அப்பாவும் தாத்தாவும் பதறிக்கிட்டு வராதம்மா அங்கேயே நில்லு நில்லுன்னு சொல்லி கத்திக்கிட்டு வேகமாக ஓடி வராங்க. அப்போ ஒரு மோசமான சம்பவம் நடக்குது. ரொம்ப வேகமாக வந்த ஒரு லாரி அந்த குழந்தைய கண்ணிமைக்கிற நேரத்தில் அடித்து தூக்கி போட்டுறான்.
இந்த சம்பவத்தை நேரில் பார்த்து அந்த குடும்பம் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. பதட்டத்தில் குழந்தைய தூக்கி காரில் போட்டுட்டு நேராக காஞ்சிபுரத்தில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. போன உடனே டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சீரியஸாக இருக்கா குழந்தை, அதனால் இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, நான் முதலுதவி மட்டும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு முதலுதவி மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் உடனடியாக சென்னை கூட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படி ஒரு விஷயம் நடந்ததை கேள்விப்பட்டு அவங்களோட சொந்தக்காரர் ஒருத்தர் குழந்தைய பார்க்கறதுக்காக வந்திருக்கவர். அவங்க அந்த பேரண்ட்ஸோட குழந்தைய சென்னைக்கு அனுப்பி வச்சுட்டு நேராக ஓடி வரார். எங்கே ஓடி வரார் அப்படின்னா காஞ்சிபுரத்துக்கு பெரியவாவை பார்க்கறதுக்கு ஓடி வராரு. பெரியவா தரிசனத்துக்கு வராரு. வந்து பெரியவாட்ட ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இந்த விஷயத்த சொல்கிறார். பெரியவா, உங்களை பார்க்கறதுக்காக தான் அவள் வந்துட்டு இருந்தா. அப்படி வந்துட்டு இருந்த சமயத்தில் குழந்தை மேலே லாரி மோதிடுச்சு. டாக்டரும் கை விரிச்சிட்டா பெரியவா, பெரியவா தான் குழந்தைய காப்பாற்றணும் அப்படின்னு ரொம்ப அழுதுகிட்டே சொல்கிறார். பெரியவா ரொம்ப நிதானமாக, எப்போவுமே ஒரு பதட்டப்படாமல், அதே நேரம் வந்திருக்கவங்களுக்கு ஒரு கருணையான வார்த்தையாக கேட்பாங்க இல்லையா, அந்த வார்த்தையில் கேட்டாங்களாம், என்னை பார்க்க வரச்சே ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு ரொம்ப நிதானமாக கேட்டுட்டு 2 நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி உக்காந்துருந்தாங்களாம். உட்காந்துட்டு பக்கத்தில் இருந்த ஒரு ஆப்பிள் எடுத்து கையில் கொடுத்து, மெட்ராஸுக்கு குழந்தைய பார்க்க போகிறச்ச குழந்தைகிட்ட இதை கொடு, போகிறதுக்கு முன்னாடி காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு போ, மற்றதெல்லாம் அவள் பார்த்துப்பா அப்படிங்கிற அந்த கர்ண தெய்வத்தோட வார்த்தையை கேட்டதும் அவர் மனசுக்கு ஒரு நிம்மதி. சரி பெரியவா சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு பெரியவாவோட தரிசனம் முடிஞ்சதும் நேராக ஓடுறார். எங்கே ஓடுறாருனா காமாட்சி அம்மன் கோயிலுக்கு ஓடுறாரு. நட அடைக்க போகிற சமயம், ஒரே ஒரு கணம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு செகண்டு குறைவான விஷயம். அந்த நேரத்தில் தான் அம்மாவை தரிசனம் பண்ண முடியுது. அப்படி அவரை தரிசனம் பண்ணும்போது அம்மா எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அந்த நெய் தீபத்தோட ஒளியில் சர்வ அலங்கார பூஜிதையாக பச்சை பட்டு புடவை கட்டிக்கிட்டு அந்த அருள் பொழியிற முகத்தோட ரொம்ப சர்வசாதாரணமாக உனக்கு எதுவும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி அந்த முகம் சொல்லணும் இல்லையா, அந்த முக லட்சணத்தோட அம்மா உட்காந்துருக்கதை பார்க்குறாரு. ஒரே ஒரு கணம் தான் தரிசனம் இருந்தால் கூட அது அப்படியே ஒரு மனசில் பதிகிற அளவுக்கு ஒரு தரிசனத்தை அம்மா கொடுத்துட்றா. பிரார்த்தனை நல்லா பண்ணிக்கிறார். பண்ணிவிட்டு உடனே பஸ் ஏறி நேராக மெட்ராஸுக்கு ஓடி வரார். வந்து மருத்துவமனைக்கு வந்தால் குழந்தை ஐசியூவில் இருக்கா. குழந்தைய பெற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டாக்டர்லாம் கை விரிச்சிட்டா மாமா, குழந்தை கோமாவுக்கு போயிட்டாலாம், நாள் கணக்கோ மணிக்கணக்கோ வாரக்கணக்கோ என்ன ஆகும்னு தெரியல அப்படின்னு சொல்கிறா மாமா அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறா. அப்போ இவர் உடனே சொல்கிறாரு, இது மாதிரி பெரியவாவை போய் பார்த்ததையும் பெரியவா ஒரு ஆப்பிள் கொடுத்ததையும் காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்த விஷயத்தையும் சொல்லிவிட்டு நேராக எப்படியோ ஐசியூவில் ஒரு வழியாக நுழைஞ்சி அந்த ஆப்பிள் பெரியவா கொடுத்த ஆப்பிள் அந்த குழந்தைட்ட வச்சிடுறாரு. வச்சுட்டு வெளியில் வந்து ஒரு சில நிமிடங்கள் கழிஞ்சு போகுது. பெரிய பெரிய டாக்டர்லாம் சொன்னா இல்லையா, என்ன சொன்னா, அதாவது குழந்தை வந்து கோமாவில் இருக்கா, மீண்டு வரத்துக்கு நாள் கணக்கு வார கணக்கு ஆகும்னு சொன்னாங்க இல்லையா, அதை அத்தனையும் தவிடு பொடி ஆக்குற மாதிரி குழந்தை உடம்புல ஒரு சின்ன சின்ன அசைவு, கொஞ்ச நேரத்துலேயே வாய் விட்டு சத்தமாக கூப்பிட்றா, அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிட்றா. அந்த குரலை கேட்டதும் குடும்பம் அப்படியே நடந்த அத்தனையும் நடக்காத மாதிரி ஒரு உணர்வு. எல்லாம் பதறி அடிச்சுட்டு நேராக ஐசியூக்குள்ளே ஓடுறா. குழந்தைக்கு நினைவு திரும்பிடுச்சு. ஒரு சில நாட்கள் தான், 1-2 நாட்கள் கூட ஆயிருக்காது, ரொம்ப நல்லா தெரிட்டா. சாதாரணமான அந்த வார்டு இருக்கும் இல்லையா, நார்மல் வார்டு, அதுக்கு மாற்றுறாங்க. அப்போ குழந்தை வந்து அவங்க அம்மா கிட்ட ஒரு விஷயத்த கேட்டாலாம். அம்மா அம்மா என் கூட ஒரு பொண்ணு விளையாண்டுட்டு இருந்தால, அவள் எங்கம்மா காணோம், அவளை கூப்பிடுமா, நான் அவள் கூட விளையாடணும் அப்படின்னு சொல்லி. இவங்களுக்கு ஒரு வியப்பு, பொண்ணா? அம்மா உனக்கு இந்த மாதிரி வண்டியில் வந்தப்போ ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், எந்த பொண்ணும் நம்ம கூட இல்லையடா அப்படின்னு அந்த அம்மா பொறுமையாக சொல்கிறாங்க. இல்லைம்மா என் கூட ஒரு பொண்ணு இருந்தா அப்படின்னதும், சரி ஏதோ ஒரு கனவு கண்டிருப்பா போல், இல்லை ஏதோ ஒரு நினப்பு போல் அதை சொல்கிறான்னு சொல்லிட்டு அவங்க உடனே சொல்கிறாங்க. அவள் போக்கிலேயே போய் கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு எப்படி இருந்தான்னு சொல்லுடா, நான் வேணால் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னதும், பச்சை கலரில் பாவாடை தாவணி போட்டிருந்தாம்மா, ரொம்ப அழகாக இருந்தா, முகம்லாம் பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருந்ததேம்மா, அந்த பொண்ணை தான் நான் சொல்கிறேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இங்கே உக்காந்துருந்தாளே அப்படின்னு சொன்னது உங்களுக்கு ஒன்றுமே புரியல. இங்கே உக்காந்துருந்தாளா பொண்ணா, பச்சை கலர் பாவாடையா? சரின்ட்டு வெளியில் வந்து அந்த அம்மா இந்த விஷயத்த சொன்னதும் உடனே அந்த சொந்தக்காரருக்கு மட்டும் பளிச்சுன்னு ஒரு பொறி தட்டுச்சான். அவர் சொன்னாராம், கடைசியாக நான் அம்பாளை தரிசனம் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அம்பாள் பச்சை கலர் சாரீ தான் கட்டியிருந்தா, இவ்வளோ லட்சணமாக இருந்தா, அம்பாள் கூட பார்க்குறதுக்கு கரிசனமான முகத்தோடு எனக்கு காட்சி கொடுத்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, பெரியவா தரிசனத்துக்கு போனப்பவே ஒரு ஆப்பிளை கொடுத்து இதை எப்படியாச்சும் குழந்தைகிட்ட சேர்த்துருன்னு சொன்னாலே, அந்த ஆப்பிள் ரூபத்தில் காமாட்சி அம்மனையே அமைச்சிருக்கா நமக்காக பெரியவா. சாட்சாத் அம்பாள் தான் நமக்காக நம்ம குழந்தைய காப்பாற்றுறதுக்கு நம்ம இடத்துக்கு நேர்லேயே வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி ரொம்ப எல்லாரும் ஆனந்தமாக கண்ணீர் விட்டு அழுதாங்களாம். நேராக பெரியவாட்ட போய் இதை சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, பெரியவாவை நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை எந்த பிரச்சனையிலையும் பெரியவா கைவிட மாட்டாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்பவே முடியாத பல அதிசயங்கள் நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்கும். அப்படி ஒரு ரெண்டாவது சம்பவத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெரியவா தரிசனத்துக்கு ஒரு தம்பதி, கொஞ்சம் வயசான தம்பதி வந்திருக்காங்க. பெரியவா தரிசனம் கரெக்டாக பெரியவா கிட்ட வந்த உடனே பெரியவா கிட்ட அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு வயசாகிடுச்சு பெரியவா, நான் வேலையிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டேன், எனக்கு வந்து நானும் மனைவி மட்டும்தான், குழந்தைங்க எதுவும் கிடையாது, அதனால் வந்து வாழ்க்கையில் பெருசாக எனக்கு எந்த பிடிப்பும் இல்லாமல் இருக்கேன். பெரியவா ஏதாவது வேலை கொடுத்தாலும் இல்லை ஏதோ உத்தரவு போட்டாலும் செய்ய தயாராக இருக்கேன், காசு பணத்தை வச்சு என்ன பண்ண போகிறேன், அதனால் பெரியவா எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிற்கிறாரு. பெரியவா அப்பா வந்து அவங்கக்கிட்ட சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருந்தோடனே பெரியவா சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் நேரம் வெளியே வெயிட் பண்ணு, நான் உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னதும் பெரியவாவுக்கு முன்னாடியே போய் அந்த தம்பதி உக்காந்துடுறாங்க. உக்காந்தோடனே அவங்களுக்கு அடுத்து ஒரு தம்பதி தரிசனத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களும் வயசானவங்க தான், கூட ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட்டிகிட்டு வந்திருக்க பொண்ணை பெரியவாட்ட ஆசீர்வாதம் வாங்க சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா, இது வந்து என்னோடய பொண்ணு பெரியவா, ஒரே பொண்ணு, கல்யாணம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், பெரியவா புண்ணியத்தில் ஒரு வரன் அமைஞ்சிருக்கு, பெரியவா ஆசீர்வாதம் பண்ணணும், கல்யாண செலவுக்கு தான் அப்படி கொஞ்சம் சிரமப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அந்த தம்பதி உக்காந்துருந்தாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு, அதாவது பிடிப்பே இல்லை வாழ்க்கையில், எனக்கு ஏதாவது ஒரு கைங்கரியத்துக்கு வழி சொல்லுங்கன்னு சொன்னார் இல்லையா, அவங்கள கூப்பிட்டு, இதோ ஒரு பொண்ணு நிற்கிறாளே, இந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறியா அப்படின்னதும் பெரியவா உத்தரவு, அப்படியே செய்கிறேன் பெரியவா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னதும், உன் பொண்ணாட்டம் நினச்சிக்கிட்டு பண்ணணும், பண்ணுவியா அப்படின்னதும், நிச்சயமாக பண்ணுறேன் பெரியவா அப்படின்னதும், அப்போ அந்த பக்தரோட மனைவியை பார்த்து அவர்கிட்ட 2 விரலை காமிச்சாங்களாம். 2 விரலை காய்ச்சி அப்படியான்னு கேட்குறாங்க சைகையில். அவரும் உடனே அதை புரிஞ்சுக்கிட்டு ஆமாம் பெரியவா அப்படின்னதும், அவர்கிட்ட பெரியவா என்ன கேட்குறாங்கன்னா, இது உன்னோட 2வது சம்சாரமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் அந்த 2 விரலை புரிஞ்சுக்கிட்டு ஆமாம் அப்படின்னு சொல்கிறார். உடனே இது வரைக்கும் கனிவாக இருந்த பெரியவாவோட முகத்தில் ஒரு கடுமையான தோற்றம் தெரியுது. அவர் உடனே கேட்டாராம், ஆமாம் உன் மூத்த தாரத்துக்கு ஒரு பொண்ணு இருந்ததே, அவள் என்ன ஆனா அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே இந்த தம்பதி அப்படியே நடுநடுங்கி போகிறாங்க. நம்ம மூத்த தாரத்துக்கு பொண்ணு இருந்தது பெரியவாவுக்கு எப்படி தெரியும் அப்படியே நடுங்கிக்கிட்டு அந்த பக்தர் சொல்வார், உண்மைதான் பெரியவா, என் மூத்த தாரத்துக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா, இவன் சித்தியா வந்து வாட்ச நேரம் அந்த பொண்ணை பண்ணாத கொடுமை இல்லை, பண்ணாத சித்திரவதை இல்லை, அதுக்கு பலனாக தான் இவ வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட இல்லை, இவ பண்ணுற தொல்லெல்லாம் தாங்க முடியாமல் அந்த பொண்ணு ஒரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போயிட்டா பெரியவா, அவளை எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன் கிடைக்கல அப்படின்னு சொன்னதும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாட்ட ஒரு மனசார மன்னிப்பு கேட்குறாரு. தப்பு தான் பெரியவா, இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டதும், அப்போ பெரியவா பக்கத்தில் ஒரு தம்பதி இருக்காங்க இல்லையா, அவங்க கூட ஒரு கல்யாண வயசு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணை கை காட்டி, இவ தான் ஓடி போன உன் மூத்த தாரத்து பொண்ணு, இவளுக்கு கல்யாணத்தை ஜாம் ஜாம் பண்ணி வையி அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படியே கூட்டிகிட்டு வந்தாங்களா அந்த பொண்ணை. அந்த தம்பதி அப்படியே மிரண்டு போனாங்களாம். பெரியவாவுக்கு எப்படி நம்ம சொல்லாமல் இந்த விஷயம்லாம் தெரியும் அப்படின்னு. அந்த தம்பதி சொன்னாங்களாம், ஆமாம் உண்மைதான் பெரியவா, இந்த பொண்ணு வந்து 5 வயசு இருக்கிறப்ப ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே அழுதுகிட்டு இருந்தா, நாங்கள் தான் கூப்பிட்டு போய் குழந்தை இது இல்லாததுனால எங்களோட பொண்ணு மாதிரி வளர்த்தோம், இப்போ கல்யாணத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கனதும் இந்த பொண்ணுக்கு 2 அப்பா அம்மா ரொம்ப கொடுத்து வச்சவ நீ, ரொம்ப நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அந்த பொண்ணை அனுப்பிச்சாங்களாம். இந்த சம்பவத்தை நீங்கள் கேட்டால் வாழ்க்கையில் சினிமாவில் கூட இப்படி ஒரு சம்பவம் நடக்காது, அப்படி ஒரு அதிசயமாக இருக்கும். இப்போ நான் சொன்ன 2 விஷயமும் பெரியவாவை மனசார நம்புகிற எல்லார் வாழ்க்கையிலையும் சினிமாவை தாண்டின அதிசயம் நடக்கும். நம்ம ஒரு ஒரு கஷ்டத்துக்கும் பெரியவா சரணம் அப்படின்னு சொன்னால் மட்டும் போதும், மிகப்பெரிய மந்திரம் அது. எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் போக்கி நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக மாற்றக்கூடியது. நம்பிக்கையோடு சொல்லுங்கள், வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.